அம்மாசத்திரம் ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால பெருமாளுடைய விழாவை முன்னிட்டு கீரனூர் ஆய்வாளர் அவர்களுக்கு மிராசார் மூர்த்தி அண்ணன் அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள். கீரனூர் ஏட்டையா அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அண்ணன் மிராசார் அண்ணன் அது சொல்லி அவர் ஐயா கோட்டை செயலாளர் சிவகங்கை மாவட்ட சொல்லுங்க.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஊரைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய ஐயா சையது இப்ராஹிம் சார், உதவி கோட்ட பொறியாளர், நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து வருகை புரிந்துள்ள ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பொறுப்போடு பணியாற்றுகின்ற ஆக்க முகவர் முதல்நிலை மூக்கையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தமிழ்நாடு மின்சார வடக்கு பிரிவில் பணியாற்றுகின்ற பழனியப்பன் மின்பாத ஆய்வாளர் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அன்போடு விழாவை பொறுப்போடு நடத்துகின்ற மிராசாரண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
வெடிகார நல்லா வாசிக்கிறாரே, வெடிகார நல்லா வாசிக்கிறீங்க.
சொல்லுங்க. வேலை செய்யுதா வரல?
என்ன? ஓ சரி, ஆல்ரவுண்டுக்கார என்ன பொம்பளை புள்ள வந்திருக்கேன்னு, பொம்பளை புள்ள வந்திருக்கேன்னு என்ன மட்டும் தான் பார்க்கணும், அங்கெல்லாம் பேசக்கூடாது.
என்ன செய்ய?
என்ன சந்தேகமா இருக்கு?
எதை காமிச்சா நம்புவ?
எல்லாரும் இருக்காங்க, வாங்க அங்க.
அதுக்கு சம்பளம் தானே, சம்பளம் தானே.
ஓ அப்புறம் மிருதகரனே, நேத்து பார்த்தது இன்னைக்கு தான் பாக்குறேன். பக்கத்து ஊர்ல நானும் அண்ணனும் போட்டோம் பாருங்க ராத்திரி. சரி வந்தமா விறுவிறுன்னு. ஓ பேசக்கூடாது அப்படி சொல்றல. வந்தமா நாடு போட்டு நறுக்குன்னு போட்டோமா போனமா இருக்கணும் இல்லையா? போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. சரி ஆரம்பிச்சிடலாமா? ஏறி ஏறி தாண்டா மாமா எடுத்த பாயில தப்பு தாண்டா. ஏறி தாண்டா மாமா எடுத்த பாயில தப்பு தாண்டா. ஏறி நல்லா உருப்பட்டு மாமா பணத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி. ஒன்னு நினைச்சி ஒரு வருஷம் மாமா பிஞ்சிலேயே கூடிடுமே மாமா. சந்தனத்தை பறந்து வச்சே மாமா சந்தனத்தை விரிச்சு வச்சு. சந்தனத்தை பறந்து வச்சே மாமா இல்ல பாம்பு ரூபம் கொண்டே மாமா. ஏறி நல்லாங்க ஏறி தண்டா மாமா ஏறி நல்லா உருப்பட்டு மாமா. என்னங்க ஆல்ரவுண்டுக்காரர, உங்களுக்கு நாக்கு தள்ளுதா இல்ல எனக்கு நாக்கு தள்ளுதா? ஒரு போடுல நிப்பாட்டிட்டீங்களே, எதுக்கு தண்ணி? ஓ தண்ணி போட்டுட்டு செய்யறங்கிறீங்களா? தண்ணி போட்டு செய்யறங்கிறீங்களா? அந்த பச்சை தண்ணி தாங்க நான் சொல்றேன். நீங்க என்ன அந்த தண்ணியே இருக்கீங்களா? தண்ணியை போட்டுட்டு செய்யுங்க. நாக்கு தள்ளுது போல் இருக்கு ஆல்ரவுண்டுக்காரருக்கு. அடுத்த போட்டு போடலாமா? என்ன வந்து ஆரம்பத்தை தண்ணி போடுறாரு?
ஆமாமா, இந்த தண்ணியை மட்டும்தான் குடிப்பாரு, அதுல குளிச்சிருவாரு.
ஓ வேற தண்ணி. அவர் பச்சை மண்ணுங்க, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. நாளான தாமரை
எப்ப
பாட்டுங்க, பாட்டை கூட படிக்க வேண்டாமா?
பாட்டா? பாடுங்க பாடுங்க.
சரி. நாளன தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அன்னைக்கு சேல நீங்க எதிர்பார்க்க கவலை புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுத்த விட்டு மாமா, கிட்ட வந்து முத்த விட்டு மாமா. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நாளைக்கு நாடகம் இருக்கா? இருக்கா?
ஏமா
இந்த சாமான் அன்னைக்கே வச்சு கிழிச்சிட்டு போனீங்கன்னா நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? ஓ, வீட்டுல ஒரு அப்ப ரெண்டு வச்சிருக்கீங்களா?
ஏப்பா உனக்கு சிரமம் தான் இழுத்து போட்டுரு.
ஓ இல்ல, அடுத்து என்ன நேரம் ஆகும்ல.
சரி சரி.
மாமி மனுஷார பார்த்து உள்ள வர இல்ல கிட்ட கிட்ட வாங்கோனா ரவுண்டு கட்ட சட்டி என்ன விட்டு போட்டு வாங்கோனா உங்க வீமான கோபம் வீமான ரோசம் விட்டு கோனா வாங்கோனா. ஐயய்ய, எங்க கிளம்பி வர்றியா? பாட்டு நாளான தாம வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல, இந்த பச்சைக்கில சுத்துறையா கேட்கல, என் சுத்திக்க சுத்திக்க வா சுத்துல, என்ன சுத்தி போட்டு புடிச்சடா சுத்துல. பெட்டிக்கார பார்த்து உட்காந்துக்கிறங்க, அடி மேல உங்களுக்கு பட போகுதுன்னு நினைக்கிறேன்.
என்னங்க ரொம்ப சிரமம். இடமும் பத்திரம் தள்ளி விடுறது
பாவம் அந்த ஜாமா என்ன பாவம் செஞ்சுதோ தெரியல, உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குது.
இந்த தோலுக்கு இந்த நிலைமை.
ஓ, பொண்டாட்டி மேல உள்ள கடுப்புல இதுகிட்ட காட்டுறீங்களா? பொண்டாட்டிகிட்ட காட்டினா உலக்கடி விழுவோம். நேத்து
3 மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா.
நாளான தாமரை.